Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி பத்தொம்போதுக்கு வந்து ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி ஒரு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுபத்தி மூணு, ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஒரு சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி இரநூறு, ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்ல கூடியிருக்குங்க.